Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார். அல்லேலூயா. இந்த வசனம் சொல்வதற்கு முன்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பரிசேயர்கள், அந்த வேதபாரக பரிசேயர்கள் இவர்கள்லாம் அவரை கண்டினியூஸாக குற்றப்படுத்திட்டே இருக்கிறத பார்த்து தான் அவர் நிறைய வசனங்கள் அப்படியே சொல்லிகிட்டே வராரு. சாத்தான், அதாவது பேல்சபுல், பேல்சபுல்னால தான் பிசாசை இவர் துரத்துறாருன்னு சொல்லி ஆண்டவர் மேலே ஒரு குற்றத்தை வைக்கிறாங்க பரிசேயர்கள். அப்போ சாத்தானை சாத்தான் துரத்தினால் எப்படி ஒரு ராஜ்யம் எப்படி இதாகும், எழும்பும், பிரிவினை உண்டாகுமே அப்படின்னு சொல்லி அதுக்கு பற்றி சொல்கிறாரு. அடுத்தது நீங்கள் வந்து அந்த ஆவியானவர் இப்படியே அவருடைய குற்றப்படுத்தும் போது அவங்க ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து பரிசுத்தாவிக்கு விரோதமாக நீங்கள் பேசுனீங்கன்னா இம்மையில இருக்கிற மறுமையிலும் உங்களுக்கு வந்து மன்னிப்பு கிடையாதுன்னு சொல்லி. அப்போ வந்து இந்த மாதிரி நிறையா அந்த வார்த்தைகள் பேசுகிற விதங்களை எப்படி அந்த பேசுகிறது நோக்கம் எதை நினச்சி பேசுகிறாங்கன்னு சொல்லி ஆண்டவர் அதை பற்றி நிறைய பேசுகிறாரு. நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லதை எடுத்து காட்டுகிறான், பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாததை எடுத்து காட்டுகிறான். அப்போ அடுத்த வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, இருதயத்தின் நிறைவே வாய் பேசுன்னு சொல்லி. நம்ம வந்து மனுஷன் பேசுகிற வீணான வார்த்தைகளுக்கெல்லாம் கணக்கு ஒப்புவிக்கணும். அப்போ வந்து நம்ம இருதயத்தில் எப்படி நினைக்கிறோமோ அதுதான் வாய் பேசும் அப்படின்னு சொல்லி பேசுறது, நம்ம எப்படி நம்ம வாயில வார்த்தைகளை பேசுகிறோம், எப்படி நாம் அதை அறிக்கையிடுகிறோம், எப்படி பேசுகிறோம், அதில் கவனமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஒவ்வொரு வசனத்தின் மூலமாக ஆண்டவர் பேசி கொண்டு வருகிறார். இதில் இன்று நாம் பார்ப்போமானால், ஏனெனில் நேற்று பார்த்தோம், மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்கப்பட வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு ஆண்டவர் சொல்றார். இப்ப அதை தொடர்ந்து தான், ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார். அப்ப நம்ம பேசும்போது எவ்வளோ ஞானமா கவனமா பேசணும். அப்ப நம்ம வந்து ஆண்டவரே, நான் வாயின் வார்த்தைகள் பேசுவது நான் எப்படி பேச வேணும், எனக்கு ஞானத்தை தாங்கப்பா, எனக்கு அந்த கிருபையை தாங்க, ஏசாயா நாவை தொட்டது போல என்னோட நாவை தொடுங்க, என் வா நாவுக்கு என் வாய்க்கு காவல் வைங்க, நான் மனம் பதறியோ உமக்கு பிரியமில்லாமலோ மற்றவர்களை பற்றி குற்றப்படுத்தியோ மற்ற பற்றி குறை சொல்லியோ எதுவும் நான் பேசிடக்கூடாது.
ஆண்டவரே, உமக்கு பிரியமான வார்த்தைகளாக பேச, கிருபை பொருந்தின வார்த்தைகளாக பேச, உம்முடைய நற்பண்புகளை பேச, உம்மை துதிக்க, உம்மை ஆராதிக்க, அதற்கு இந்த நாவு பயன்பட ஆண்டவரே என்னுடைய நாவை நீங்க தொடுங்கப்பா. நாம் அனுதினமும் ஆண்டவர்கிட்ட கேட்டு ஆண்டவர்கிட்ட அந்த ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் வார்த்தையினாலே தீர்க்கப்படுவோம். நாம் நீதிமானாக ஆவதும் குற்றவாளியாக தீர்க்கப்படுவதும் நாம் பேசும் வார்த்தையினாலே. நாம் விளையாட்டு கூட இல்லை ஒரு டென்ஷன்ல, கோவத்துல, ஒரு இமோஷன்ல பேசிட்டேன்னு மனம் பதறி கூட நம் வாயிலிருந்து புறப்படும் வார்த்தைகள் மனம் பதறி நான் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. பேசும்போது நிதானம் வேணும். மறு உத்தரவு உடனே சொல்லிவிடக்கூடாது. ஒருத்தங்க கோவமா நம்மகிட்ட பேசுறாங்க, அதுக்கு பேக் ரிஃப்ளெக்ஷன் ஆன்சர் இமீடியட்டா நம்ம வந்து ஒரு மனம் பதறி நாம் சொல்லிவிடக்கூடாது. நிதானம் மிக மிக அவசியமான ஒன்று. ஏனால் நாம் பேசும் வார்த்தைகளின்படியே நியாயம் தீர்க்கப்படுவோம். நாம் மற்றவர்களை குற்றப்படுத்தும் போது நாமே குற்றவாளியாக மாறிவிடுகிறோம். யாரையும் அற்பமாகவோ கேவலமாகவோ கீழ்த்தரமாகவோ நாம் நினைப்பதற்கு நாம் தகுதி கிடையாது. ஆண்டவர் ஒவ்வொருவரையும் தேவ சாயலில் உருவாக்கியிருக்கிறார். நமக்கு மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் யுத்தம் அல்ல, மனிதர்களோடு நமக்கு யுத்தம் அல்ல. மனிதர்கள் மூலமாக பிசாசு அவர்களை பயன்படுத்தி அந்த மனிதர்கள் பிசாசுக்கு இடம் கொடுப்பதால் அவங்களுக்கு அவங்க மூலமாக பிசாசு செயல்பட வைப்பான். அப்ப நமக்கு நாம் பிசாசை எதிர்க்க வேண்டும், மனிதர்களை அல்ல. பிசாசை கடிந்து கொள்ள வேண்டும், பிசாசை எதிர்க்க வேண்டும், பிசாசுக்கு இடம் கொடாமல் இருக்க வேண்டும். அப்ப நம்ம பேசுகிற வார்த்தைகள் ரொம்ப கவனமாக ஞானமாக இருக்க வேண்டும். அந்த ஞானத்தை நாம் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். ஞானம், கர்த்தருக்கு பயப்படுதலை ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அனுதினமும் வேதத்தின் மீது பிரியமாயிருந்து வசனங்களை அதிகமாக தியானிக்க தியானிக்க ஞானத்தின் உறைவிடமான ஆண்டவர் நமக்கு அனாதி ஞானத்தினாலே நம்மளை தந்து நிரப்புவார், நம்மளை நடத்துவார். நாம் முழுவதுமாக அர்ப்பணித்து நாம் பேசுகிற வார்த்தைகள் ஒவ்வொரு வார்த்தைகளும் கவனமாக ஜாக்கிரதையாக நாம் பேச ஆண்டவர் நம்மளை வழி நடத்துவாராக. நாம் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நேற்று மென்று மென்று மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. அப்பா, அந்த நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, ஒரு புதிய நாளை கூட்டி கொடுத்திருக்கிறீர். இந்த புதிய நாளில் ஆண்டவரே உம்முடைய புதிய கிருபையினால் நிரப்பி காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய புதிய கிருபையினால் நடத்துங்கப்பா. இருதயத்தின் நிறைவே வாய் பேசும் என்று சொல்லியிருக்கிறீர். மனுஷர் பேசுகிற வீணான வார்த்தைகளுக்கெல்லாம் நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்பிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே அப்பா, எங்கள் வாயின் வார்த்தைகள் மூலமாக தான் நீதிமானாக தீர்க்கப்படுவதும் குற்றவாளியாக தீர்க்கப்படுவதும் எங்கள் வாயின் வார்த்தைகளாகவே இருக்கும் என்று சொல்லியிருக்கிறீர். அப்பா, எங்கள் வாயின் வார்த்தைகளை அப்பா நீங்க பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. உமக்கு பிரியமில்லாத எந்த ஒரு வார்த்தை எங்கள் வாயிலிருந்து புறப்படாதபடி ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே பொறுமையாக, நீடிய பொறுமையாக, நிதானமாக வாயின் வார்த்தைகள் ஆண்டவரே அப்பா நாங்கள் பேசுவதற்கு ஆண்டவரே அப்பா ஞானத்தின் உறைவிடமே நீங்க எங்கள் நாவை தொடுங்கப்பா. ஏசாயா நாவை தொட்டது போல எங்கள் நாவை தொடுங்க ஆண்டவரே. எங்கள் வாய்க்கு நீங்களே வாயாக இருந்து நீங்க பேசுங்க ஆண்டவரே. அப்பா, எங்களுக்குள்ள இருந்து நீங்களே பேசுங்க அப்பா. எங்க சுயமெல்லாம் சாம்பலாய் மாறட்டும் ஆண்டவரே. எங்களுக்குள்ள இருந்து நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீர். நீங்களே எங்க வாய்க்கு வாயாக இருந்து நீங்க பேசுங்கப்பா. உம்முடைய சமூகத்தை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க, பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு மீதும் அப்பா உம்முடைய அபிஷேகம், உம்முடைய வல்லமை, உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும் ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீங்கள் பொறுப்பெடுத்து கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இந்த புதிய நாளில் இந்த புதிய கிருபையினால் எங்களை நிரப்பி வழி நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you Jesus.